ரொம்பவே வருத்தமாக இருக்குங்க. Actor Abinay அவங்க இன்றைக்கி காலை நாலு மணிக்கு இந்த உலகத்தையே விட்டு பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க சமீப காலமாக கல்லீரல், அதாவது லிவர் பிரச்சனையால் எஃபெக்ட் ஆகி ரொம்பவே இயலாமல் இருந்து இருந்தாங்கன்னு எல்லோருமே அறிந்த ஒரு விஷயம். ஸோ அவங்க இன்னைக்கு காலை நம்மளை விட்டும் இந்த உலகத்தை விட்டும் பிரிஞ்சிருக்காங்கன்னும் போது ரொம்பவே வருத்தமாக இருக்குங்க. கடந்த வருஷம்தான் அவங்களோட அம்மா தவறி இருந்தாங்க. ஸோ அதே அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கவலையாக இருந்தாலும் தன்னோட வருத்தம் காரணமாக அவங்க ரொம்பவே உடைஞ்சிருந்தாங்க. ஸோ ஒரு சில பிரபலங்கள் அவங்கள போய் சந்தித்து அவங்களுக்கு உதவி இருந்தாங்க. அதில் நம்மளோட பாலா கூடி உதவி செஞ்சுருந்தாங்க. ஸோ அவங்க Actor Abinay அவங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி தனுஷோட துள்ளுவதோ இளமையில் ஒரு சாக்லேட் பாயாக வந்திருந்தாங்க. ஸோ அந்த டைமெல்லாம் அவங்கள பார்த்துருந்தா ரொம்பவே அழகாக இருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு பெரிய ஒரு ரிச் பாய் மாதிரியே இருந்தாங்க. அப்புறம் சினிமா வாய்ப்பு இல்லாமல் அவங்களோட கஷ்டம், அவங்களோட சூழ்நிலை அவங்கள இந்த அளவுக்கு வந்து இப்போ அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைய எல்லோரும் பிரார்த்திப்போம். நன்றி.